ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல இருபத்தி எட்டாவது பாடல் பார்க்க போறோம். அனையாள் மேனி கண்டபின் அண்டத்து அரசு ஆளும் வினையோர் மேவும் மேனகை ஆதி மகளிர் வேற்கண் இணையோர் உள்ளத்து இன்னலியோர் தம்முகம் என்னும் பனிதோய் வானின் வெண்மதிக்கு என்றும் பகலன்றே. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அண்டத்து விண்ணுலகில் அரசு ஆளும் ஆட்சி புரிகின்ற வினையோர் நல்வினையுடைய இந்திரன் முதலான தேவர்கள் மேவும் விரும்புகின்ற மேனகை ஆதி மேனகை முதலான மிளிர்வேல் கண் ஒளிமிக்க வேல் போன்ற கண்களையுடைய இணையோர் இத்தெய்வ பெண்கள் அனையாள் மேனி அந்த சீதையின் மேனி அழகை கண்டபின் பார்த்த பின்பு உள்ளத்து இன்னலியோர் தம் தம் அழகெல்லாம் சேர்ந்தாலும் அவளது அழகு ஒன்றுக்கும் ஈடாகாது என்று அறிந்து மனத்தில் சஞ்சலத்தை கொண்டவர்கள் கொண்டவரானார்கள். தம்முகம் என்னும் மேலும் அந்த மேனகை முதலான பெண்களின் முக மண்டலம் என்கின்ற பனி தோய் வானின் குளிர்ச்சி நிறைந்த வானத்தில் வெண்மதிக்கு விளங்கும் வெண்ணிறமான சந்திர மண்டலத்திற்கு என்றும் பகலன்றே பகல் இரவு என்னும் வேறுபாடு இல்லாமல் எப்பொழுதும் பகலாகவே இருக்கும். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது இந்த பாட்டுல இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, மேனகை முதலாக உள்ள தெய்வ பெண்கள், அதாவது தேவலோக கன்னிகைகள், அவங்க எல்லாரும் சீதையினுடைய மேனி அழகை கண்டு நம்முடைய அழகு இதற்கு ஈடாகாது அப்படின்னு மனம் வருந்தினார்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இது அடடாச்ச நம்ம சீதை மாதிரி பே பேரழகியா இல்லையே அப்படின்னு வருந்தினது மட்டும் இல்ல, அவர்கள் எல்லோரும் எல்லாருடைய அழகையும் சேர்த்தா கூட இவ இவளுடைய அழகுக்கு ஈடாகாது அப்படின்னு வருந்தினார்கள் அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதுல அப்ப இவங்களுக்கும் தேவலோக கன்னிகைகளுக்கும் சீதைக்கும் எப்படி உவமை சொல்றாருன்னா, நம்ம பொதுவாகவே பெண்களின் பெண்கள் எவ்வளவு அழகு அப்படின்னு கேட்டா வானத்து நிலா சந்திரன் போல அப்படின்னு சொல்லுவோம். ஆனா ஒரு படி மேல போய் கம்பர் என்ன சொல்ல வர்றாரு, இப்படி நம்மளுடைய அழகுக்கும் இந்த சீதையினுடைய அழகுக்கும் இணையே கிடையாது அப்படின்னு நினைச்சதோட மட்டும் இல்லாம அதனால அவங்களுடைய முகம்லாம் பகல் நிலாவை போல எப்பொழுதுமே ஒளி மழுங்கி கிடந்தது அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதாவது நிலா எப்பவும் அழகாத்தான் இருக்கும், ஆனா அது ராத்திரி பொழுதுலதான் வெளியிலேயே நமக்கு தெரியும். சூரியன் வந்ததுக்கு அப்புறம் நிலா எங்க ஒண்ணுமே தெரியாதுல்ல. அதனால பகல் நிலா எப்படி எப்பொழுதுமே மழுங்கியே இருக்குமோ, அதனுடைய ஒளி வெளியே தெரியவே நம்ம நம்ம பூமியில உள்ளவங்களுக்கு பார்க்கவே முடியாதோ, அந்த மாதிரி அவர்களுடைய அழகு சீதையினுடைய அழகுக்கு ஒப்பிடும் பொழுது பகல் நிலா போன்றது அப்படின்னு சொல்ல வர்றாரு. இதுல ஆஹ் தேவலோகத்து கன்னிகைகள் அப்படின்னு சொல்ற இடத்துல அண்டத்து அரசு ஆளும் வினையோர் அப்படின்னு சொல்றாருல, அதுல அண்டம் அப்படிங்கிற சொல் இந்த இடத்துல விண்ணுல விண் வானத்தை குறிக்குது. ஆஹ் ஆனா நம்ம இதே சொல் நம்ம ஏற்கனவே அண்டம்ங்கிற சொல் நம்ம கம்பராமாயணத்துல பார்த்திருக்கோம். அதாவது நானூத்தி பதினெட்டாவது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. கண்ட திறத்து இது கைத்தவ மைய கொண்டல் நிற குரல் என்பது கொள்ளேல் அண்டமும் முற்றும் அகண்டமும் மேல் நாள் உண்டவன் ஆம் இது உணர்ந்து கொள் என்றான். சுக்கராச்சாரியார் வந்து மகாபலி கிட்டக்க சொல்லுவார்ல, அதாவது வந்திருக்கிறவன் வாமனன் அப்படி ரொம்ப சின்னவன், குரல் குள்ளன் அப்படின்னு நினைக்காத, ஓ எல்லா உலகங்களையும் தன் வாயுள் ஒரு காலத்தில் வைத்தவன் தான் இந்த இப்பொழுது வந்திருக்கிறான் அப்படின்னு விஷ்ணு மகாவிஷ்ணு தான் இது அப்படின்னு சொல்லுவார்ல. அந்த இடத்துல அண்டமும் முற்றும் அகண்டமும் அப்படின்னு அண்டம்ங்கிறது அங்கே வந்து பூமிங்கிற பொருள்ல வருது. இந்த பாடல்ல விண் வானம்ங்கிற பொருள்ல வருது. இதை தவிர நம்ம இந்த ஏற்கனவே அந்த பாடல் சொல்லும் பொழுதே சொன்னேன்னா என்னன்னு தெரியல, அதாவது அண்டம்ங்கிறது முட்டையை தான் குறிக்கும். அதனாலதான் நம்ம ஹிந்தியில கூட முட்டைக்கு அண்டா அப்படின்னு அண்டே அப்படின்னா இப்போ இது முட்டை முட்டை தானே, சமஸ்கிருதத்துலயும் முட்டை தான், முட்டை வடிவத்துல இருக்கிறது அது. அண்டா அண்டா விட குண்டா நெடுன்னு நம்ம சொல்றோமே அது எல்லாம் அதுவும் முட்டை வடிவத்துல பெருசா இருக்கக்கூடியது அப்படின்னு. இது இதுல ஒரு சூக்ஷமம் இருக்கு. எப்பவுமே எனக்கு இந்த மாதிரி அண்டம் அப்படிங்கிற சொற்கள்லாம் சொல்லும் பொழுது எனக்கு எப்பவுமே என்ன ஞாபகத்துக்கு வரும்னா, இது பூமியை சொல்றதும் நம்ம அதாவது எலிப்டிக்கல் ஒரு ஸ்பியரை வந்து கொஞ்சம் எலாங்கேட் பண்ணோம்னா அது வந்து எலிப்டிக்கல் ஷேப்புக்கு வந்துடும். அதனால பூமியவே நம்ம அண்டம்னு சொல்றோம், வானத்தையும் அண்டம்னு தான் சொல்றோம். இப்ப நம்ம பார்த்தோம்ல இந்த பாடல் மாதிரி. அதுக்கப்புறம் மொத்த பிரபஞ்சத்தையுமே நம்ம அண்டம்னு தான் சொல்றோம். ஏன்னா பிரம்மாண்டமா இருக்கு, ரொம்ப பிரமாதமா இருக்கு அப்படின்னு சொல்ற இடத்துல பிரம்மாண்டமா இருக்கு அப்படின்னு சொல்றோமே, அப்படின்னா என்ன, பிரம்மம்னாலே பெருசுன்னு அர்த்தம். அண்டம்னா ரொம்ப இந்த பிரபஞ்சத்தை குறிக்கும். அந்த இந்த பிரபஞ்சம் எப்படி நம்ம ரொம்ப பெருசோ அந்த மாதிரி ரொம்ப பெருசா இருக்கு நீ பண்ணது அப்படிங்கிறதுக்கு பிரம்மாண்டம் அப்படிங்கிற சொல் பயன்படுத்தணும். இதெல்லாம் எனக்கு தோணும். ஏன் சொல்றேன்னா, இப்போ நம்ம பொதுவாகவே உலகம் வந்து உருண்டைன்னு சொல்றதா இருக்கட்டும், இல்லாட்டி இந்த மொத்த பிரபஞ்சமுமே வந்து ஒரு எலிப்டிக்கல் ஷேப்ல தான் இருக்கு, இல்ல எலிப்சாய்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நம்ம கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் பார்க்கக்கூடிய இந்த டெலஸ்கோப்ல எல்லாம் பார்க்கக்கூடிய பிரபஞ்சத்தையே எலிப்சாய்டு ஷேப்ல தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் அந்த காலத்துல நம்ம அதனாலதான் இந்த பிரபஞ்சத்தையே அண்டம்னு சொல்லியிருக்கோம். அப்போ நமக்கு அந்த அளவுக்கு அறிவியல் ஞானம்லாம் இருந்திருக்கு. அதெல்லாமும் எனக்கு தோணும் இந்த மாதிரி சொற்கள் சொல்லும் பொழுது. யாராவது கலீலியோ தான் வந்து பூமி தட்டை கிடையாது உருண்டை அப்படின்னு இது சர்க்குலர் ஷேப்ல இருக்கு, ஸ்பெரிக்கல் ஷேப்ல இருக்குன்னு சொன்னவர் கலீலியோ கலீலி அப்படின்னா, அப்ப இந்த மாதிரி பேர் வச்சதெல்லாம் என்னது? இப்ப அண்டம்ங்கிற சொல் பூமியை குறிக்குது, வானத்தை குறிக்குது, பிரபஞ்சத்தை குறிக்குது. இந்த சொற்கள்லாம் அப்ப நம்ம எப்படி வச்சிருப்போம்? அப்ப கலீலியோ காலத்துக்குலாம் அப்ப பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நம்ம இந்த அறிவெல்லாம் பெற்றிருக்கோம் அப்படிங்கிறது இந்த சொல்லில் மூலமாவே பெறப்படுது இல்ல. எனக்கு இதெல்லாம் தோணும். இதை தவிர நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது செய் நன்றி அறிதல்ங்கிற அதிகாரத்துல இரண்டாவது குறள், அதாவது திருக்குறள்ல நூத்தி இரண்டாவது குறள், காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் வானப்பெரிது அப்படின்னு சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். அப்ப அந்த இடத்துல உலகம்ங்கிறதுக்கு ஞாலம்ங்கிற சொல்ல பயன்படுத்துறாரு. அந்த ஞாலம்னா என்ன? ஞாலுதல்னா தொங்குதல்னு அர்த்தம். அப்ப நம்ம ஒரு இது அதாவது ஸ்பெரிக்கல் ஷேப்ல இருக்குன்னு மட்டும் சொல்லல, அது பிரபஞ்சத்துல நம்ம எல்லா கோள்களுமே தொங்கிக் கொண்டு இருக்கிறது. அதனாலதான் உலகத்தை ஞாலம், ஞாலுதல்னா தொங்குதல்னு அர்த்தம். அதனால உலகத்தை ஞாலம்ன்ற சொல்லால சொல்றோம் அப்படின்னா அது தொங்குது அப்படிங்கிற அறிவும் நமக்கு இருந்திருக்கு. இந்த ஈர் புவி ஈர்ப்பு சக்தி இதெல்லாத்த பத்தின ஒரு புரிதல் நமக்கு ஏற்கனவே இருந்திருக்கு. அதுக்காக சொல்ல வரேன். அதே மாதிரிதான் நம்ம கோள்னு சொல்றதும். இப்ப நம்ம ஜாகிரபிங்கிறதே பூகோளம்னு சொல்றோம். பூகோளம் நம்ம நம்ம பூமி மட்டும் கோ கோள் வடிவத்தில் இல்லை, ஸ்பெரிக்கல் ஷேப்ல இல்லை, எல்லா கிரகங்களுமே கோள் வடிவில் தான், ஸ்பெரிக்கல் ஷேப்ல தான் இருக்கு. அப்படிங்கிறதுனால தான் பிளானட்டுக்கே நம்ம கோள்ங்கிற வார்த்தையை வச்சு சொல்றோம். அதனால இதை பூமியை மட்டும் சொல்லலை, கலீலியோ வந்து இந்த பூமியை மட்டும் தானே சொன்னான். ஆனா நம்ம அப்படி இல்லை, எல்லா பிளானட்டுமே இந்த ஸ்பெரிக்கல் ஷேப்ல தான் இருக்குங்கிறத நம்ம இந்த கோள்ங்கிற வார்த்தையை வச்சு சொல்றோம். இதே தான் அந்த நம்ம இது வாட்டர் ஹைட்ராலஜிக்கல் அந்த சைக்கிள், வாட்டர் சைக்கிள்னு சொல்லுவோம்ல. இங்க இந்த பூமியில இது தண்ணி கடல்ல இருந்து அல்லது குளத்துல இருந்து நீர் அது நீராவியா போய் எவாபரேட் ஆகி திருப்பி அங்க மேல போய் கண்டென்ஸ் ஆகி ப்ரிசிபிடேட் ஆகி திருப்பி மழையா வருது. இந்த வாட்டர் சைக்கிள் இருக்குல்ல, இதெல்லாம் ஏதோ வெள்ளைக்காரங்க கண்டுபிடிச்சு நமக்கு சொன்ன மாதிரி இதெல்லாம் நம்ம அப்படி படிக்கணும்னு அவசியமே இல்லை. திருக்குறள்லயே அதுக்கான உதாரணம்லாம் இருக்கு. வான் சிறப்புங்கிற அதிகாரத்துல ஏழாவது குறள், அதாவது திருக்குறள்ல பதினேழாவது குறள், நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின். இந்த அப்படின்ற, அதாவது மழையினுடைய சிறப்பை சொல்லும் பொழுது இந்த கடலே வற்றி போய்விடும், இந்த எல்லாத்தையும் மேகம் எடுத்துட்டு போய் மழையை கொடுக்கலன்னா அப்படின்ற குறள் இருக்குல்ல. அப்போ அந்த இடத்துல நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும்னா என்ன அர்த்தம்? அங்க வாட்டர் சைக்கிள்ல தான் சொல்றாரு திருவள்ளுவர். நீ எல்லா எல்லா தண்ணியையும் எடுத்துக்கொண்டு போய் மேகம் வச்சுக்கிச்சு, ஆனா திருப்பி மழையா கொடுக்கலன்னா கடலே இருக்காது, எல்லாம் வத்தி போயிடும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இப்படின்னா என்ன அர்த்தம்? திருவள்ளுவருக்கு இந்த வாட்டர் சைக்கிளை பத்திலாம் நல்லா நான் முழுமையான அறிவு இருந்திருக்குன்னு அர்த்தம். அதனாலதானே இப்படி எல்லாம் குறள் சொல்ல முடியும். எனக்கு எதுக்காக இந்த மாதிரிலாம் நான் சொல்றேன், எனக்கு இந்த அண்டம், கோள், அப்புறம் இந்த இந்த வாட்டர் சைக்கிள், இந்த பா இந்த பா இது இது எல்லாமே எனக்கு வந்து இந்த மாதிரியான சொற்கள் கேட்கும் பொழுது நமக்கு அந்த அறிவு முன்னாடியே இருந்திருக்கு. ஆனா நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் சொன்னதை நம்ம படிக்கிறது இல்லை. அதனால நமக்கு கலீலியோ சொன்னா, அது அந்த சயின்டிஸ்ட் சொன்னாங்க, இந்த சயின்டிஸ்ட் சொன்னாங்கன்னு நம்ம இப்போ உள்ள ஆளுங்களை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதுக்காக சொல்ல வரேன்.
அதே மாதிரி அண்டத்து அரசு ஆளும் வினையோர் அப்படின்னு தான் வருது. நம்ம ஆனா நல்வினை அப்படின்னு மட்டும்தான் எடுத்துக்கிறோம். வினைனா இருவினை இருக்கு, நல்வினை இருக்கு, தீவினை இருக்கு. ஆனா இங்க வெறும் வினையோர்னு சொன்னா நம்ம நல்வினை மட்டும் ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா, அண்டத்து அரசு ஆளும் தேவர்கள் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப உயர்ந்தவர்கள். மனிதர்களில் அந்த வெவ்வேறு ஆளுங்கள்ல தேவர்கள் அப்படிங்கிறது சிறந்தவர்கள். அதனால அங்க வினையோருங்கிறது நல்வினை உடைய இந்திரன் முதலிய தேவர்கள் அப்படின்னு எடுக்கிறோம். அதே மாதிரி மேனகை ஆதி மிளிர்வே மிளிர்வேல் கண் அப்படின்னு வர்ற இடத்துல, அதாவது தேவலோக கன்னிகைகள் மேனகை தொடங்கி மேனகை, ரம்பை, ஊர்வசி, திலோத்தமை, இன்னும் வெவ்வேறு யார் யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரும் அப்படின்னு அர்த்தம். நம்ம ராஜாதி ராஜா அல்லது தேவாதி தேவன் அப்படின்லாம் சொல்ற இடத்துல ஆதிங்கிற சொல்லு தேவர்களுக்கெல்லாம் தேவன், அரசர்கள் ராஜாக்கள்லாம் ராஜா, அதனால ராஜாதி ராஜா அப்படி அர்த்தம் இல்ல. ராஜால இருந்து தொடங்கி எல்லோரும் அப்படின்னு அர்த்தம். அதுதான் ராஜாதி ராஜாக்கு அர்த்தம். அப்ப எல்லார்களுக்குமே எல்லோ ராஜாக்கே ராஜான்னா அப்ப மத்தவங்களுக்கு எல்லாம் கேட்க வேணும், அவன் தான் ராஜா அப்படின்னு. அதே மாதிரிதான் தேவாதி தேவ தேவர்கள்ல இருந்து தொடங்கி எல்லோர்களுக்கும் எல்லா மனிதர்கள், விலங்குகள், தாவரங்கள் எல்லாமே எல்லாத்துக்குமே அவன் தேவன் அப்படின்னா தேவாதி தேவன் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி மேனகையாதி மிளிர்வேல் கண் அப்படின்னா மேனகைக்கு மட்டும் இல்ல, மேனகை தொடங்கி எல்லோரும் அப்படின்னு பொருள். உள்ளத்து இன்னலியோர் அப்படின்னா இன்னலை உடையவர்கள். இன்னல்னா துன்பம்னு அர்த்தம். உள்ளத்து இன்னலியோர் அப்படின்னா உள்ளத்தில் இன்னலை கொண்டுள்ளோர் அப்படின்னு அர்த்தம். அவர்களுக்கு க கலக்கம் வந்துடுது, அடடா சீதையின் அழகுக்கு நம்ம நம்ம நிகர் கிடையாது, நம்ம நம்ம எல்லாருடைய கூட்டு அழகையும் சேர்த்தா கூட சீதையினுடைய அழகு வராது அப்படிங்கிறது அவங்களுக்கு தோணி அவங்களுக்கு மனசு வந்து ரொம்ப கஷ்டப்படுது. அதனால இன்னலியோர் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. அணையாள் மேனி கண்டபின் அண்டத்து அரசு ஆளும் வினையோர் மேவும் மேனகையாதி மளிர்வேல் கண் இணையோர் உள்ளத்து இன்னலியோர் தம்முகம் என்னும் பனிதோய் வானின் வெண்மதிக்கு என்றும் பகல் அன்றே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.